Shivaya nama ena petren. உங்கள் பேச்சுக்களை குறுந்தகடுகள் மூலம் அடிக்கடி கேட்பேன். சமீபமாக புதிய குறுந்தகடுகள் ஏதும் வரவில்லையே, ஏன் என்று முகவாட்டத்துடன் கேட்டார் ஒருவர். பல காரணங்கள் என்று சொல்லிவிட்டு, ஏன் இவ்வளவு அக்கறையுடன் கேட்கிறீர்கள் என்று பதில் கேள்வி தொடுத்தேன். நானும் ஒரு சமய சொற்பொழிவாளன். இதை கேட்டு அப்படியே பேசிவிடலாம். பணமும் பாராட்டும் கிடைக்கும். புது தலைப்புகள் வந்தால்தானே நானும் புதுசு புதுசாக பேச முடியும் என்றபடி தம் பையை குடைந்து நான்கைந்து குறுந்தகடுகளை எடுத்து என் மேசையில் போட்டார். நான் பேசும் அதே தலைப்புகளில் அதே விஷயங்களை பேசி, அட என்னை மாதிரியே அங்கவஸ்திரம் போட்டுக்கொண்ட அவரது புகைப்படத்துடன் அவரது குறுந்தகடுகள் என்னை பார்த்து ஏளனமாக சிரித்தன. பிறர் பேச்சை கேட்டு பேசுவது தவிர்க்க முடியாதது, தவறில்லை. ஆனால் யார் யாரோ பேசியதை கேட்டு கிளிப்பிள்ளை மாதிரி அப்படியே திருப்பி பேசுவது ஒருவரை ஆன்மீகவாதியாக்கி விடாது. உள்ளிருந்து ஒரு குரல் பேசும். அழுத்தம் திருத்தமாக ஆணி அடித்த மாதிரி நமக்கு மட்டும் கேட்கும்படி ஒரு தெய்வத்தின் குரல் பேசும். பிடரியை பிடித்து உலுக்கி பேசுடா பேசு என்று உருமும். கன்னம் வருடும். காதோரத்தில் சூட்சமங்களை கிசுகிசுக்கும். அதை கேட்டு பேச முடிந்தால் இன்னும் நல்லது என்று அவரை வாழ்த்தி அனுப்பி வைத்தேன். இன்றைய உபன்யாசர்கள் பலரும் பகவத் நாமாவை சொல்லுங்கோ, சத்தமா சொல்லுங்கோ என்று ஒரு நாடக பாணியில் ரசிகர்களை தயார் பண்ணுகிறார்கள். மக்கள் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்று நாமா சொன்னால் இது அடுத்த தெருவுக்கே கேட்காதே, வைகுந்தத்துக்கு கேட்க வேண்டாமா என்று உசுப்பிவிட்டு அடி வயிற்றிலிருந்து தொண்டையை கிழித்து கொண்டு கத்தும்படி தயார்படுத்துகிறார்கள். நாமம் கூச்சலோ கூப்பாடோ அல்ல. அது மனக்கல்லை பிளந்து பக்தி கசிய விடும் அதிசய வெடிமருந்து. மோகத்திலும் மாயா துக்கத்திலும் செயலற்று கிடந்த ஆத்மாவை தட்டி எழுப்பி ஆனந்தத்தில் ஆடவிடும் அதிசய சங்கீதம். குழப்பத்திலிருந்து தெளிவுக்கு, இருளிலிருந்து ஒளிக்கு உயிரை உந்தித் தள்ளும் உன்னத ஆற்றல். எத்தனை முறை சொன்னோம் என்கிற எண்ணிக்கை முக்கியமே அல்ல. எந்த நிலையிலிருந்து எந்த நிலைக்குள் பிரவேசித்தோம் என்கிற மாற்றமே முக்கியம். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சி ஆனால் என்று காதலன் பெயர் கிசுகிசுக்கப்பட்டதும் காதலி அடையும் நெகிழ்ச்சி என்று உவமை சொன்னார் திருநாவுக்கரசர். பைத்தியமாக்குமாம் நாமம், அதை பிச்சி ஆனால் என்றார். அடுத்த 4 வரிகளில் முக்தி ரகசியமே பரிமாறப்பட்டது. நாமம் என்ன செய்யும் என்பதை அற்புதமாக படம் பிடிக்கிறார் அப்பரடிகள். அது பற்றி பிறகு பார்ப்போம். வடநாட்டில் வாழ்ந்த மகான்களில் ராமநாம மகிமையை உணர்த்தியவர் கபீர். நெசவு தொழிலில் வாழ்ந்த அந்த மகாத்மா துணி நெய்து சந்தைகளில் விற்கும்போது போகிற வருகிற அனைவரையும் பார்த்து ராமா என்று விழிப்பார். தன்னையும் ராமா என்றே நினைப்பார். துணியும் ராமன், பாவும் ஊடுமாக பரவிய நூலும் ராமன். ராமா ராமனுக்காக ராமனே நெய்தது.
குறுக்கும் நெடுக்கும் ராமரே நெசவாகி இருக்கிறார் என்று நெஞ்சு குழைந்து பேசுவார். நாமம் என்ன செய்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சின்ன அடையாளம். அவர் பிறப்பில் இந்து என்கிறார்கள். ஆனால் முஸ்லிம் தந்தையால் வளர்க்கப்பட்டார். நெற்றியில் இந்து மத சின்னம், தலையில் முஸ்லிம் குல்லா என்று கடவுள் மதம் கடந்தவர் என்பதை சொல்லாமல் சொன்னார். ஆனால் அவரை இந்து பள்ளிகளும் படிக்க அனுமதிக்கவில்லை. இஸ்லாமிய பள்ளிகளும் சேர்க்க நினைக்கவில்லை. முஸ்லிம் தந்தை இந்து நெற்றி என்றதால் பள்ளிக்கூட கதவுகள் இறுக மூடிவிட்டன. 7 வயதில் ஒரு பள்ளி மட்டும் இளகியது. ஆனால் 3 நாட்களில் மூட்டையை கட்டிக்கொண்டு வெளியே வந்துவிட்டார். படிக்க மறுத்தார். வருத்தத்துடன் தந்தை மொழியில் உள்ள 52 அட்சரங்களையாவது படித்துவிட்டு வெளிவரக்கூடாதா என்று புலம்ப, 52 அட்சரங்கள் அனாவசியம் தந்தையே, அவசியமான 2 அட்சரங்கள் ராம என்பதே என் முழு வாழ்க்கைக்கு போதுமானது. அந்த 2 அட்சரங்களை முழுமையாக படித்துவிட்டேன் என்று ஆனந்த கூத்தாடினார். மற்ற அட்சரங்கள் வீண் என்பது அவரது சித்தாந்தம். எத்தனை பெரிய கதவையும் ஒரு சின்ன சாவி திறந்து விடுவது போல் மோட்ச சாம்ராஜ்யத்தின் மிக பெரிய கதவுகளை சிறிய ராம நாம சாவியால் திறந்துவிட முடியும் என்று நிரூபித்தார். மெத்த படித்த மேதாவிகள் பாட முடியாத பாடல்களை பள்ளிக்கூடம் போகாத இந்த ஞானி பாடி குவித்தார். நோட்டு புத்தகங்களில் கட்டம் போட்டுக்கொண்டு 1008 10,008 என்று நாமாவை எண்ணி எண்ணி எழுதுகிறார்கள் பலர். எண்ணிக்கையில் இருக்கிற அக்கறை வஸ்துவில் இல்லாமல் போவது மகாவேதனை. ராமானுபவம் என்பதே முக்கிய அம்சம். முருகா என ஓர் தரமோதும் அடியார் முடிமீது இணைத்தாள் புனைவோன் என்கிறார் அருணகிரியார். ஒரு தரம் என்பதை உணர வேண்டும். மின்சக்தி தொடர்பில்லாத ஒயரை கோடி முறை தொட்டாலும் ஏதும் நடக்காது. மின்சக்தி பாயும் ஒயரை ஒரு முறை தொட்டால்? எனவே எத்தனை முறை சொன்னோம் என்று உனக்காச்சு எனக்காச்சு என்று கடவுளுடன் மல்லுக்கு நிற்பதாலோ, வைகுந்தம் வரை கேட்கும்படி வாய்க்கிழிய கத்துவதாலோ ஆத்ம சாட்சாகாரம் வந்துவிடுமா என்ன? பகவந்த் நாமா என் ஹிருதயத்தின் இரண்டு பகுதிக்கல்லவா கேட்க வேண்டும். மிக மிக அண்மையில் இருக்கும் அந்தர் ஆத்மாவுக்கல்லவா கேட்க வேண்டும். என்னுடைய நாமம் பொய், பரமாத்மாவின் நாமம் மட்டுமே மெய் என்றல்லவா ரசாயன மாற்றம் நிகழ வேண்டும். அதைத்தானே திருநாவுக்கரசர் தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே என்று நெகிழ்ந்து உரைத்தார். நாம சங்கீர்த்தனம் என்னும் உபாசன முறையின் பிரதான பக்தர் மகோன்னதமான மாமனிதர் சைதன்ய மகாபிரபு. அவரது வித்தியாசமான விளக்கத்தை பக்தி உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒரு கிராமத்தில் பக்தி பிரவசனம் செய்தபோது ஓர் அன்பர் எழுந்து, சுவாமி, யார் சிறந்த பக்தன் என்ற கேள்வியை எழுப்பினார். சைதன்ய மகாபிரபு, இடைவிடாமல் எவர் நாமஜபம் செய்து கொண்டிருக்கிறாரோ அவரே சிறந்த பக்தன் என்று பதிலளித்தார். பதிலை கேட்ட பக்தர்கள் ஆனந்தம். சில மாதங்கள் சென்ற பின் அதே ஊரில் மகாபிரபு பிரவசனம் செய்ய நேர்ந்தது பெரிய ஆச்சரியம்.
அடைந்தனர்.
அதே மக்கள் அதே கேள்வியை அதே மகானிடம் கேட்டனர், யார் சிறந்த பக்தன் என்று. தயாரித்து வைத்த சாதாரண பதிலை சொல்லும் கிளிப்பிள்ளை உபன்யாசகர் அல்லவே சைதன்யர். ஆனந்த நிலையில் கைகளை உயர்த்தியபடி எவனொருவன் சதா காலமும் பகவான் நாம ஜபத்தில் மூழ்கியபடி தன்னை சுற்றி இருக்கும் ஜனங்களையும் நாமஜபம் செய்ய தூண்டுகிறானோ அவனே சிறந்த பக்தன் என்றார். மக்கள் திகைப்படைந்தனர். திருவருள் சித்தத்தால் மறுமுறையும் அதே மக்கள் முன்னிலையில் சைதன்யர் பிரவசனம் செய்ய நேர்ந்த போதும் விடாமல் அதே கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. சலிப்போ கோபமோ ஏற்படாத மகாபிரபு அதே பக்தர்களின் அதே கேள்விக்கு ஆழமான முற்றிலும் வித்தியாசமான பதிலை தந்தார். எவர் ஒருவரை பார்த்த மாத்திரத்தில் பக்தர்களின் இதயங்களில் இறைநாமம் தானாக உதிக்கிறதோ, எவர் ஒருவர் தன்னை சூழ்ந்த யாவருக்கும் அந்த அனுபவத்தை நல்குகிறாரோ அவரே சிறந்த பக்தர் என்றார். எவன் ஒருவன் சந்நிதியில் பிரவேசித்த மாத்திரத்தில் பகவத் எண்ணம் நமக்கு உண்டாகிறதோ அவரல்லவா உத்தமமான பக்தர். ஒவ்வொரு முறையும் அதே கேள்விக்கு தயாரித்து வைத்த பதிலை தராமல் அந்தராத்மாவில் உதயமாகி உருகி வழிந்தோடும் உணர்வை அல்லவா பதிலாக தந்தார் சைதன்யர். சிவனுடைய நாமத்தை கேட்ட மாத்திரத்தில் அடியார்கள் என்ன கதிக்கு ஆளாகிறார்கள் என்பதை மாணிக்கவாசகர் திருவெம்பாவையில் உருகி உருகி பேசுகிறார் பாருங்கள். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே என்று படம் பிடிக்கிறது திருவாசகம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லும் மகா வாக்கியத்தில் முதல் வரி சொல்லத் தொடங்கும் போதே தீயில் போட்ட மெழுகாகி விட்டாளாம் ஒருத்தி. தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்கிறது திருவாசகம். ஒரு நாமம் கேட்டவரை இந்த பாடுபடுத்த முடியுமா என்ன? அதுதான் நாமஜபம், நாம பிரபாவம். குத்துக்கள் மாதிரி உட்கார்ந்து கோடி முறை சொல்லிவிட்டு கொத்து, இட்லி, பொங்கல், காஃபி என்று பட்டியல் போட்டு பஸ்பம் பண்ணிவிட்டு ஜோல்னா பை மாட்டியபடி அடுத்தவன் கதை அளந்துவிட்டு மனக்குப்பை மாறாமல் வீடு என்கிற நரகம் போகும் ஜன்மங்களாக நாம் இருந்தால் விளங்கவா போகிறது? அண்டா நிறைய காய்ச்சிய பால், பாலின் குணம் மாறாமல் இருந்தாலும் ஒரு சொட்டு, ஒரே ஒரு சொட்டு உரைமோர் விழுந்துவிட்டால் இனி அது பாலே இல்லை. மோரின் முன்னுரை, தயிரின் தலைவாசல். அதை பழைய நிலைக்கு பாலாக மாற்ற பகவானால் கூட முடியாது. அந்த உரைமோர்தான் நாம உபதேசம், நாம உச்சாடனம், நாம சங்கீர்த்தனம். செவி வழி மனப்பாலில் நாமமோர் ஊற்றும் குருநாதன் தான் மிக பெரிய சமையல்காரன்.
சமைக்க முடியாத ஜென்மத்தை சமைத்து காட்டும் சமையல்காரன். மாணிக்க வாசகர் குருவும் அதையே தான் செய்தார். ஜீவனை சிவனாக்கும் நாம உபதேச உரைமோர் ஊற்றி உலாவ விட்டார். பாட்டை பாருங்கள். நானேயோ தவம் செய்தேன் shivaya nama ena petren, தேனாய் இன்னமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் என்கிறது திருவாசகம். பாலை மோராக்கும் பிறைமோர் அல்லவா ஜீவனை சிவனாக்கும் நாம உபதேசம்.